ஃப்ரெண்ட்ஸ், இவர் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்காரு. அந்த கம்பெனி வெளியே நின்று காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அவர் சட்டை மேலே ஒருத்தவன் காஃபி ஊற்றிட்டு ஓடிடுறான். இதை பார்த்த பக்கத்தில் இருந்த பொண்ணு அந்த சட்டையை வாங்கிட்டு போயிட்டு வாஷ் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆயும் அந்த பொண்ணு வரவே இல்லை. இன்டர்வியூக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. பக்கத்தில் எந்த ஒரு ட்ரெஸ் கடை இல்லாததால் அவர் அப்படியே இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்துறாரு. இதை பார்த்த ஒரு பொண்ணு என்ன இப்படி வரீங்கன்னு கேட்ட உடனே நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு தன்னுடைய கோட்டை கட்டி கொடுத்து போயிட்டு இதை போட்டுக்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவரும் அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு உள்ள போறாரு. பார்த்தா உள்ள இவருடைய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போன பொண்ணு உட்காந்துருக்காங்க. இவர் செம்ம டென்ஷன் ஆகி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்தா அந்த கம்பெனியோட மேனேஜர், நீ இன்டர்வியூ லேட்டா வந்திருக்க, உனக்கு ஜாப் கிடையாது, வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியுடைய முதலாளி யார் தெரியுமா? இவருக்கு கோட்டு கொடுத்தாங்களா அந்த பொண்ணு தான் நடந்த எல்லாத்தையும் நான் வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. இவர் ஒரு வேலைக்காக இப்படி பண்ணிவான்னு கேட்டவொடனே அந்த பொண்ணு அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வேலை கிடைச்சிச்சு பாரு ஆஃபர் லெட்டர்னு சொன்னோன்னே அந்த கம்பெனியுடைய முதலாளி அதை கிழிச்சு போட்டுட்டு ஒன்னாட்டம் ஒரு ஆளை நான் வேலைக்கு எடுத்தேன்னா நான் மனுஷனே கிடையாது, முதல்ல நீ வெளியே போன்னு சொல்லி அங்கே இருந்து அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறமா அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணி அவருக்கு அந்த வேலையும் கொடுக்குறாரு. இந்த மாரி பெண்களை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.